Doctor kalaingar.
இந்த பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற லேடிஸ், பின்னாடி பின்னாடி அண்ணாவோட திருவுருவ படத்திற்கு கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிற தாய்மார்கள் கொஞ்சம் இப்படி வாங்கம்மா, முன்னாடி வாங்க. அதே மாதிரி 142ல இருந்து நாகா கோதண்டம் ஜெயசிங் அவங்க அந்த லேடிஸ் எல்லாம் இந்த பக்கம் அனுப்பிடுங்க. நீங்க அங்கேயே உட்காருங்க, பேனர் மடக்கி வச்சிருங்க.
தொலைநோக்கும் எண்ணத்தோடு kalaingar அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டை கடித்து மாட்டை கடிப்பது கடித்து, இது எங்க அம்மாவின் சிந்தனையில் உதித்த திட்டம். யார் திட்டம்? எங்க அம்மாவின் சிந்தனையில் உதித்த திட்டம். இது நாங்கள் தான் கொண்டு வந்தோம். இதை இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோ, ஒரே பொய்யை திருப்பி திருப்பி சொன்னா அதே மெய்யா நம்பிடும் இந்த உலகம். Chennai metro rail திட்டத்துக்கு வித்திட்டதும் விரைந்து செயலாற்றி நிறைவேற்றி முடித்ததும் jayalalitha தலைமையிலான AIADMK அரசுதான். ஏய், வித்திட்டவரே இவர்தான். அந்த வித்து முளைத்தவுடன் அதை செடிக்கு எரு உரம் இட்டவர் அவர்தான். இது இவர் வித்துங்க. அது நல்லா பாருங்க, இவர் ஜாட தெரியும் அதுல. மேயர் அவர்களே, பெரிய மனுஷனே, உயர்ந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறவனே, நான் ரெண்டு கேள்வி கேட்கிறேன். 3/12/2007 அன்றுதான் இது மத்திய அரசும் தமிழக அரசும் சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சர் செய்வதென்று திட்டமிடப்பட்டது. அதே மாதிரி திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் 28/1/2009 வாங்கினோமே, உங்க அம்மாவா வாங்கணும்? ரயில் பெட்டிகள் வாங்குவதற்காக ஒப்பந்த புள்ளிகளை 6/8/2011 வழங்கினோமே, அது எங்கள் ஆட்சி அல்லவா? ஆக எல்லாம் செய்து வச்சுட்டு வந்தோம் நாங்க, வேற வழி இல்லைன்னு ஒத்துக்கிட்ட நீ. அதுக்காக நீ இப்ப செய்ததுக்காக நான் சொல்லல. ஆனால் நாங்க செய்து எங்க வேற மாதிரி சொல்லணும்னா அது எங்க பிள்ளைங்க, எவனுக்கோ பிறந்த புள்ளிய தூக்கி என் புள்ளைன்னு வெக்கங்கெட்டு கொஞ்சம் வெக்கப்பட வேண்டாம்.
Jayalalitha காணொலி காட்சியை நடத்தினார். இன்றைக்கு நாம் ஒன்று சேர்ந்து கண்கொள்ளா காட்சியை தலைவர் kalaingar அவர்களை அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன சொல்லுகிறீர்கள்? இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று இன்றைக்கு வாய்க்கூசாமல் அறிக்கை விடுகிறீங்களே. முதல் முதல்ல இந்த மெட்ரோ ரயில் திட்டம் 2006ஆம் ஆண்டு kalaingar அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார்கள். ஆனால் இதே jayalalitha இப்போது என்ன சொல்லுகிறார்? 2003ஆம் ஆண்டு நான் இந்த திட்டத்துக்கு வித்திட்டேன். வித்திட்டீங்களா வித்திட்டீங்களா தெரியல. 2003ஆம் ஆண்டு வித்திட்டேன் என்று சொல்லுகிறீர்களே, என் கையில ஒரு ஆதாரத்தோடு ஒரு செய்தி இருக்கிறது. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, இதே அம்மையார் jayalalitha அவர்கள் 2006ஆம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார், திமுக ஆட்சி, kalaingar முதலமைச்சர். நாங்கள் எல்லாம் அமைச்சர் வரிசையில் அமர்ந்திருக்கிறோம். அப்பொழுது திடீரென்று ஒரு நாள் சட்டமன்றத்திற்குள்ளே நுழைகிறார். அப்படி பேசுகிற போது இதே மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி அம்மையார் jayalalitha பேசிய பேச்சு இது சட்டமன்ற அவை குறிப்பிலிருந்து எடுத்து வந்து இங்கே நான் பேசுகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 1087 மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த போவதாக அறிவித்திருக்கிறீர்கள். திமுக ஆட்சியை பார்த்து சொல்றாங்க. எனது ஆட்சியில் மோனோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டது. வேண்டும் என்ற வீம்புக்காக நல்ல திட்டமான மோனோ ரயில் திட்டத்தை நிராகரித்து சென்னை மாநகருக்கு எந்த வகையிலும் ஒத்து வராத பொருந்தாத மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வரப்போவதாக தெரிவித்திருக்கிறீர்கள். நல்லா கவனிங்க, எந்த வகையிலும் பொருத்தம் இல்லாத, எந்த வகையிலும் ஒத்து வராத எந்த வகையிலும் ஒத்து வராத மெட்ரோ ரயில் திட்டம் jayalalitha சொல்லுகிறார். மக்கள் பணத்தை ஏன் இப்படி வீணடிக்கிறீர்கள்? jayalalitha பேச்சு. மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த ஒரு கிலோமீட்டருக்கு 250 கோடி ரூபாய் செலவாகும். ஆனால் மோனோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த ஒரு கிலோமீட்டருக்கு 50 கோடி ரூபாய் தான் செலவாகும். எனவே மெட்ரோ ரயில் திட்டத்தை முடிக்க 15 ஆண்டு காலம் ஆகும். சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்லி முடிக்கிறாங்க தெரியுமா? மெட்ரோ ரயில் போன்ற உருப்படாத திட்டத்தை செயல்படுத்த வேண்டாம் என்று இந்த திமுக அரசு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். சொன்னது 2006 எதிர்கட்சி தலைவராக இருந்த அம்மையார் jayalalitha. நான் கேட்கிறேன், புழுகு மூட்டை அவிழ்த்து விடுவது கலைஞரா அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஜெயலலிதாவா? இந்த கேள்வியை தான் நான் உங்கள் மூலமாக கேட்க விரும்புகிறேன்.
நீண்ட காலமாக வராரா வராரா என்று எண்ணியிருந்த நான் ஆவல் கொண்டிருந்த நம்முடைய ஆவலை நிறைவு செய்கிற வகையில் சுலபமாக பயணம் செய்கின்ற அதிக தொகை கொடுக்காமல் பயணம் செய்கின்ற ரயில் பயணத்தை மாநகரத்திற்குள்ளே ஒரு பகுதியிலே இருந்து இன்னொரு பகுதிக்கு செல்லுகின்ற வகையிலே அமைந்த அந்த பயணத்தை நான் குறிப்பிடுகின்றேன். நம்முடைய மக்கள் இன்றைக்கு ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்பு இந்த ரயில் பயணத்தை அறிந்து கொண்டு அதை அனுபவ ரீதியாக இன்றைக்கு தெரிந்து கொண்டு அதனை பயன்படுத்துகின்ற வேளையில் நாம் அவற்றை பற்றி பேசுகின்ற இதற்கு யார் காரணம் என்பதை எடுத்து வைத்து அந்த காரண எழுத்தாக்களாக என்னையும் தம்பி ஸ்டாலினையும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழக அரசையும் சுட்டி காட்டி உங்களுடைய நன்றியை இந்த கூட்டத்திலே தெரிவித்திருக்கின்றேன். இதற்காக பொறுப்பேற்றுக் கொண்டார்களோ அந்த பொறுப்பை நிறைவேற்றுகின்ற காரியத்திற்காக அவர்கள் பாடுபட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தான் நான் இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திலே சில வார்த்தைகளை சொன்னேன். அதற்காக அவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இப்பொழுது நடைபெறுகிறது ஆட்சி அல்ல, ஒரு காட்சி. ஏழிலிருந்து ஜெயலலிதாவிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுகிறேன், அதிமுகவிடமிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாட்டில் ஒரு காலத்திலே ஜனநாயகம் செழித்தது. அண்ணா வாழ்ந்தார், பெரியார் வாழ்ந்தார், பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்தார். அவர்களெல்லாம் உருவாக்கிய தமிழ் மாநிலம் இன்றைக்கு எப்படி தரிகிட்டு போயிருக்கிறது என்பதை எண்ணி பார்த்து அதை சீர்திருத்து அதை செம்மைப்படுத்த மீண்டும் தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி தோன்ற நீங்கள் பயன்பட வேண்டும். இனியும் தவறான ஆட்சிக்கு இந்த நாட்டிலே இடம் தராமல் நல்லாட்சிக்கு இடம் தந்தால் அதுவே இந்த ரயில் மெட்ரோ திட்டத்துக்கு சரியான வாழ்வாகும் என்பதை எடுத்து சொல்லி அதன்படி நடந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.